Hello everyone, welcome to Zamzam online shopping. இன்னைக்கு தேதி 22 மார்ச் 2025. இன்னைக்கு வீடியோவில் ஒரு அழகான காட்டன் சாரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்பவும் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் சாரீ கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சாரியில் என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன மாடல் இருக்குது, இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன, என்ன ஆஃபர், இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூஸ்வலாக நம்ம காட்டன் சாரீ கலெக்ஷன் வாங்கும்போது Chettinad cotton, silk cotton, mulmul cotton, Mehman cotton இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் வாங்குவோம். பட் வந்து ஒவ்வொரு ஊருக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோமுடு காட்டன் சொல்லுவாங்க. ராஜபாளையத்திலிருந்து வரக்கூடிய பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன். இதுக்கு என்னன்னா இதுல வந்து ஸ்கொயர் கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100. இந்த நூலோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100. கோமுடு காட்டன் சொல்ற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சின்னாலப்பட்டியிலிருந்து வர காட்டன் சாரீ கலெக்ஷன், காரைக்குடியிலிருந்து ஒரு சாரீ கலெக்ஷன் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரியா ராஜபாளையத்திலிருந்து ரொம்ப நார்மலா யூஸ்ஃபுல்லா விற்கக்கூடிய காட்டன் சாரீ கலெக்ஷன். இந்த சாரியில ஒரு 15 டிசைன் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்கு, மாடல் இருக்கு, பிளைன் இருக்கு, பிரிண்ட் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொன்று வெரைட்டியில வரும்.
இந்த சாரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்பவும் கம்மியான ரேட்டில் 635 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ராவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 5.5 மீட்டர் சாரீ கலெக்ஷன் மட்டும் இருக்கும். வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எந்த ஆஃபரும் இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோவோட இடையில இந்த சாரீக்கான ஆஃபர் என்னன்றதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். எந்த சாரீ கலெக்ஷன் வேணுமோ அதை ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாகவே நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
12 டிசைன் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த 12 டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் 5 அல்லது 10 கலர் வரும். இந்த சாரியில வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஒரு 5 கலர் காம்பினேஷன் இருக்கு. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா அதே இதுல பிளெயின்ல டபுள் பார்டர் இல்லாம சிங்கிள் பார்டர் கான்செப்ட்ல உங்களுக்கு மல்டி கான்ட்ராஸ்ட் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு 5 கலர் இருக்கு. அப்புறம் செக்குடு போட்ட டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து கலம்கரி ஸ்டைலில் உருவம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு 5 கலெக்ஷன் இருக்கு. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா போய்கிட்டு இருக்குது இந்த கலம்கரி பார்டர்லேயே வந்து கட்டம் பார்டர் பட்டுறது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு 10 கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்கு. இதோட நேம் வந்து பாத்தீங்கன்னா மகாநதி பைய இன்னொன்னும். அடுத்த வந்து பாத்தீங்கன்னா கங்கா யமுனான்னு சொல்லிட்டு ஒரு கலெக்ஷன் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பார்டரு அகல பார்டர் கான்செப்ட்ல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு யூனிக்னஸோட இருக்கும். கங்கா யமுனால வந்து பாத்தீங்கன்னா 10 கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்கு. அடுத்ததா விஸ்வாசம் பட்டு, இது விஸ்வாசம் பிளைன் ஒன்று இருக்கு. இதுல வந்து சில்வர் ஜெரி பார்டர் கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து கோபுர பார்டர் கொடுத்துருப்பாங்க. பிக் டவர்னு வந்து பாத்தீங்கன்னா கோபுரம் பார்டர் கொடுத்துருப்பாங்க. மேக்சிமம் பிளைனு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செக்குடு டிசைன் ரெண்டுமே வந்திருக்கு. இதுல வந்து ரிப்பன் கோபுரம்னு சொல்லிட்டு ஒரு கலெக்ஷன் இருக்கு. இதுல 10 கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்கு. அடுத்து ஜிஎல் பிளைன் சொல்லிட்டு ஒரு கலெக்ஷன் இருக்கு. ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு நேம்ல ஒவ்வொரு அழகான யூனிக்னஸ்ல இந்த சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. ராயல் கட்டம்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே 5.5 மீட்டர் சாரீ மட்டும் வரும். செப்பரேட்டா வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து நீங்க தனியா வாங்கிக்கணும். நம்மள்ட்ட சாரீ கலெக்ஷன் வாங்குறவங்க இந்த சாரீ கலெக்ஷன்ல இருக்கக்கூடிய இதுல ஏதாவது பிளவுஸ் வேணும்னா மேட்சிங் பிளவுஸ் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்கு, வேணும் வாங்கிக்கலாம். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா லோட்டஸ்ன்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து 12 டிசைன் வந்துருக்கு. இந்த 12 டிசைன்லையும் கலர்ஸ் காம்பினேஷன் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்காக ஒரு சாரீ கலெக்ஷன் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதாவது ஒரு பிளெயின்லையும் ஒரு செக்குடு டிசைன்லையும் ஒரு சாரீ கலெக்ஷன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த சாரியில என்ன ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாரீ கலெக்ஷன் வாங்குறவங்களுக்கு Zamzam since 90 Zamzam since 2013 type பண்ணி பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு shipping free entire Tamil Nadu offer கொடுத்துட்றேன். இந்த சாரீ கலெக்ஷனை வாங்குறதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சாரீ கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை அழகா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு வேணுன்றதை டிஸ்பிளேல கொடுத்துருக்க 6383745591 நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. பட் அந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும்தான் இருக்கணும். நார்மல் மெசேஜுக்கு நார்மல் கால் பண்ணக்கூடாது. இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஈவனான பார்டர். சில பேருக்கு குட்டி பார்டர் பிடிக்கும், சில பேருக்கு பெரிய பார்டர் பிடிக்கும். 5.5 மீட்டர் சாரீ கலெக்ஷன்ல கோடு முந்தியில கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்கக்கூடிய இந்த சாரியில நிறைய கலர்ஸ் நம்ம திரும்ப திரும்ப கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். இப்போ சம்மர் சீசன் ஆரம்பிக்கும் போது, சம்மர் சீசன் ஆரம்பிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சாரியோட ப்ரைஸ்லாம் வந்து ரொம்ப ஹைக் ஆகும். இப்போ இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா 635 ரூபாய்க்கு கொடுத்து ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுக்க போறோம். ஷிப்பிங் ஃப்ரீல வாங்க போறதுக்கு நீங்க ஒரே ஒரு வே தான் பண்ணணும். ஷிப்பிங் ஃப்ரீ அப்படின்றதுக்கு ஜம்ஜம் சின்ஸ் 2013 அப்படின்னு டைப் பண்ணி நீங்க மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இது எந்த ஊருக்கு இந்தியா என்டையர் இந்தியாவுக்கே உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுத்துறேன். ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா, ஓகேங்களா? அந்த ஆஃபருக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 2013 கமெண்ட் பண்ணா போதும், உங்களுக்கு இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் ஷிப்பிங் ஃப்ரீல கொடுத்துருவோம். காட்டனோட குவாலிட்டியில 1% கூட காம்ப்ரமைஸ் பண்ண வேணாம். 100% பியூர் காட்டன் மெட்டீரியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் வந்து 100% பியூர் காட்டன். இந்த சாரீஸ்ல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஈஸியாக செலெக்ஷன் பண்றதுக்காக இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணிடுறேன். பிடிச்ச சாரீ கலெக்ஷன்ல செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. பட் எல்லா சாரிலையும் ஒவ்வொரு கலர்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்கும். வேணுன்றதை பார்த்து எடுத்துக்கங்க.
இதில் ஆஃபர் கொடுக்கும்போது ஒரு சின்ன டீட்டெயில், நம்ம கஸ்டமர் சொல்கிறது எப்போவுமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஆஃபர் கொடுக்குறீங்க, எங்களுக்கு நேரில் வரவங்களுக்கு ஆஃபர் கொடுக்கலன்றவங்களுக்காக இந்த சாரீ வீடியோவை பார்த்துட்டு இந்த காட்டன் சாரீ கலெக்ஷனை டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ண வரவங்களுக்கும் ஒரு ஆஃபர் தரும். அது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, நேரில் வரும்போது ஜம்ஜம் சின்ஸ் 2013 சொல்கிறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டில் இந்த சாரீ கலெக்ஷன் கொடுக்குறோம்.
அதே மாதிரி ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு shipping free entire India offer இந்த சாரீ கலெக்ஷனுக்கு மட்டும் கொடுக்குறோம். வேணுன்றவங்க ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு 6383745591 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் வாங்கிங்க. அதர்வைஸ் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தெற்கு மாசியில் இருக்குது. கடையோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Zamzam Abubucker Siddique Traders. டேரெக்டாக விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் எடுத்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீ கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.